Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எண்பத்தி மூணு எம்ஏ இருபத்தி ஒம்பது ஐம்பத்தெட்டு M U Kubota M U four five zero one வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், ரெண்டு ஓனரு, நாற்பத்தஞ்சு ஹெச்பி டபுள் கிளச்சு வண்டி, ஃபோர் வீல் டிரைவு. குபோட்டா வண்டி நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயர் மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. பேக் டயர் நல்லா தெளிவாக இருக்குது, ஃபுல் பட்டன் இருக்குது. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். பவர் ஸ்டேரிங் தான், ஆயில் பிரேக் தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, வாட்டர் டேங்கர், ரொட்டேட்டர், கலப்பை, டிப்பரு எதுவாக இருந்தாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம். உங்களுக்கு பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் பிடிச்ச வண்டி வரும்போது உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பரம் இருக்குது, ஊக்கம் இருக்குது, டாப் மட்டும் இல்லை. வண்டியை நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஆன்லைனில் கூட நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது. இன்சூரன்ஸ் டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த குபோட்டா ஃபோர் வீல் டிரைவ் வண்டியோட ரேட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஃபோர் வீல் டிரைவ் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். CIBIL score, PAN card, Aadhaar கார்டெல்லாம் கரெக்டாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு நாலரை லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. ஹவர்ஸ் செக் பண்ணிக்கலாம். ஹவர்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு ஹவர் தான் ஓடி இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் ஓட்டம் தான். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து Kubota M U four five zero one four wheel drive, double clutch, நாற்பத்தஞ்சு ஹெச்பி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பேலார் ஓட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது கரெக்டாக இருக்கும். டாப் மட்டும்தான் இல்லைன்ற குறை, மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு பம்பர் இருக்குது. இந்த டிராக்டரோட ரேட்டு வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். இருபத்தொன்று மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான் கொடுப்பாங்க. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் வண்டியை டெலிவரி கொடுப்பாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் எடுத்து பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். குபோட்டா நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் four wheel drive double clutch வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.